பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். அண்ணாமலையார் மீது கோபம் கொண்டு உண்ணாமுலை அம்மையார் ஆலயத்திற்குள் சென்று கதவை அடைக்க சிவபெருமானே வந்து கூறிய பிறகும் திறக்காத கதவு எவ்வாறு திறந்தது? திருவண்ணாமலையில் வீற்றிருக்கின்ற அண்ணாமலையார் தன்னை தானே ஆண்டிற்கு இரண்டு முறை கிரிவலம் வருவதன் மர்மம் என்ன? தன்னுடைய முழு சக்தியையும் இழந்த பிரிங்கி முனிவரை தாங்கி பிடித்த சிவபெருமான். பிரிந்து போன கணவன் மனைவிக்கும் திருவண்ணாமலை ஆலயத்திற்கும் என்னதான் தொடர்பு? இப்படி பல தகவல்களை இந்த பதிவின் மூலம் அறிந்து கொள்ளலாம். சிவபக்தர்களுக்கு அருட்பெரும் விருந்தாக இருக்கின்ற இந்த காணொளியை சிவனருளால் சமர்ப்பணம் செய்கின்றேன். ஓம் நமச்சிவாய. திருவண்ணாமலையும் திருவூடல் விழாவும். குடும்பம் என்றால் சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். அதுவும் கணவன் மனைவிக்குள் ஊடலும் கூடலும் தவிர்க்க முடியாத ஒன்றுதான். திருவண்ணாமலையில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அண்ணாமலையாருக்கும் உண்ணாமுலை அம்மனுக்கும் கூட இது விதிவிலக்கல்ல. இதனை திருவூடல் விழா என்ற பெயரில் ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகிறார்கள். தை மாதம் பொங்கலுக்கு மறுநாள் இந்த திருவிழா நடத்தப்படுகிறது. பிருங்கி என்ற முனிவர் சிவபெருமானை தவிர வேறு யாரையும் வழிபட மாட்டார். சிவபெருமானின் மனைவி பார்வதி தேவியை கூட அவர் வழிபடுவதில்லை. ஒருமுறை பிருங்கி முனிவர் சிவபெருமானை வழிபடுவதற்கு கைலாய மலைக்கு சென்றார். அப்போது ரிஷப வாகனத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் சேர்ந்து அமர்ந்திருந்தார்கள். உடனே வண்டு உருவம் எடுத்த முனிவர் சிவபெருமானை மட்டும் சுற்றி வந்து வழிபாடு செய்தார். இதனை பார்த்த பார்வதி தேவிக்கு கோபம் உண்டானது. உடனடியாக அவர் பிருங்கி முனிவரிடம், என்னை வழிபடாத உனக்கு தண்டனை உண்டு. உன் உடலை இயக்கச் செய்கின்ற என்னுடைய சக்தியை எனக்கே திருப்பி கொடுத்துவிடு என்றார். பிருங்கி முனிவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. உடனடியாக சக்தியை திரும்ப கொடுத்தார். அதன் பிறகு அவரால் நிற்கக்கூட முடியவில்லை. கீழே விழப்போன அவரை சிவபெருமான் தாங்கி பிடித்தார். இதனால் சிவனுக்கும் பார்வதிக்கும் வாக்குவாதம் உண்டாகி அவர்களுக்குள் ஊடல் ஏற்பட்டது. பார்வதி தேவி சிவபெருமானை பிரிந்து திருவண்ணாமலை ஆலயத்திற்கு வந்து கதவை பூட்டிக் கொண்டார். பார்வதி தேவியின் ஊடலை தணிக்க சுந்தரமூர்த்தி நாயன்மாரை சிவபெருமான் தூது அனுப்பினார். ஆனால் அந்த தூது வெற்றி பெறவில்லை. இதனால் சிவபெருமான் இருதலை கொள்ளி எறும்பாக தவித்தார். தன்னுடைய பக்தனுக்காக பார்ப்பதா, இல்லை என்றால் தாலி கட்டிய மனைவிக்காக பார்ப்பதா என்று யோசித்தார். இருவருமே வேண்டும் என்று தீர்மானித்த அவர் அன்று இரவு தனியாக இருக்கின்றார். மறுநாள் தன் பக்தனாகிய பிருங்கி முனிவருக்கு ஊன்றுகோல் கொடுத்து அருள்பாலித்து விட்டு ஆலயத்திற்கு திரும்பி அன்னையின் கோபத்தை தணிக்கச் செல்கின்றார். இதனால் அவர்களது ஊடல் நிறைவேறப் பெறுகிறது. இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் திருவண்ணாமலை தலத்தில் பொங்கலுக்கு மறுநாள் நடக்கிறது. இந்த ஆண்டு வருகின்ற பதினாறாம் தேதி இந்த நிகழ்ச்சி நடக்கவிருக்கின்றது. அன்று காலை மூலவருக்கும் உற்சவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்படுகிறது. பிறகு அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனுடன் சுந்தரர் ஆகிய மூவரும் மண்டபத்தில் எழுந்தருளுவார்கள். பின்னர் மாட வீதிகளில் மூன்று முறை சுற்றி வருவார்கள்.
சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியோரை குறிக்கும் வகையில் மூன்று முறை மாட வீதி உலா வரும் நிகழ்வு நடைபெறும். அப்போது பக்தர்கள் மன்றகப்படி செய்து அண்ணாமலையாருக்கு சிறப்பு செய்வார்கள். அன்று மாலை திருவூடல் தெருவில் சிவனும் பார்வதியும் ஊடல் கொள்ளும் நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். அப்போது சிவபெருமானிடம் அம்மன் கோபம் கொள்வது போல காட்சிகள் அமையும். ஊடல் அதிகமானதும் அம்மன் கோபத்துடன் புறப்பட்டு சென்று விடுவார். அவர் கோவில் உள்பக்கம் சென்று தனது சன்னதி கதவுகளை மூடிக்கொள்வார். இதைத் தொடர்ந்து அவரை சமரசம் செய்யும் நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். உண்ணாமுலை அம்மனை சமரசம் செய்வதற்காக அண்ணாமலையார் தனியாக புறப்பாடு செய்வார். ஆனால் அந்த முயற்சி தோல்வியில் முடியவே அவர் குமரன் கோவில் சென்று அமர்ந்து விடுவார். அங்கு அவருக்கு அபிஷேக ஆராதனை நடத்தப்படும். அடுத்த நாள் காலையில் அண்ணாமலையார் கிரிவலம் புறப்படுவார். இந்த கிரிவலம் மிகவும் விசேஷமானது ஆகும். ஆண்டுக்கு இரண்டு தடவை மட்டுமே அண்ணாமலையார் தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் வகையில் கிரிவலம் வருவதுண்டு. அந்த இரண்டு கிரிவலங்களுள் ஒன்றுதான் இந்த தை மாதம் நடக்கவிருக்கின்ற கிரிவலமாகும். அண்ணாமலையார் பின்னால் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் அணிவகுத்து சென்று கிரிவலத்தினை மேற்கொள்வார்கள். கிரிவல பாதையில் அண்ணாமலையாருக்கு சிறப்புகள் செய்யப்படும். பிரிங்கி முனிவருக்கு அண்ணாமலையார் காட்சி கொடுத்து அருள் புரிவார். இதை பார்த்ததும் பார்வதா தேவியார் மனம் குளிர்ந்து தனக்காக தன் கணவன் இப்படி சுற்றித் திரிகிறாரே என்று மனதளவில் வருந்தி அவரோடு சேர சித்தமாக இருப்பார். அன்று மாலை அண்ணாமலையார் ஆலயம் திரும்புவார். அப்போது உண்ணாமுலை அம்மனுடன் சமரசம் செய்து கொள்வார். இதனால் அன்னையின் ஊடல் கோபம் தீர்ந்துவிடும். இறுதியில் அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்மனும் ஒரு சேர அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார்கள். இந்த திருவூடல் திருவிழாவை ஆரம்பம் முதல் மறு ஊடல் வரை பார்ப்பவர்களுக்கு மிகுந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். குறிப்பாக கணவன் மனைவி தம்பதி சகிதமாக இந்த விழாவை கண்டுகளித்தால் அவர்களிடையே ஒற்றுமை ஓங்கும் என்பார்கள். அதனால் தான் திருவூடல் கண்டால் மறுவூடல் இல்லை என்ற சொல் வழக்கு உண்டானது. எப்பேற்பட்ட சண்டை இருந்தாலும் பிரிந்து சென்ற கணவன் மற்றும் மனைவியர்கள் இந்த திருவூடல் மறுவூடல் நிகழ்வினை பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கிடையே மீண்டும் இனம் புரியாத பாசம் தோன்றி ஒற்றுமை உணர்வு மேலோங்கி ஒன்று கூடுவார்கள் என்பது ஐதீகமாகும். கணவன் மனைவி ஒற்றுமையை வலியுறுத்தும் இதுபோன்ற சிறப்பான திருவிழா தமிழ்நாட்டில் எந்த சிவ ஆலயத்திலும் இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடைபெறுவதில்லை. திருவண்ணாமலையில் மட்டுமே இந்த நிகழ்வானது வெகு விமர்சையாக நடத்தப்படுகிறது. எனவே சிவபக்தர்களே, பொங்கலுக்கு மறுநாள் தயாராக இருங்கள். திருவண்ணாமலைக்கு சென்று அண்ணாமலையாரை வணங்கி திருவூடல் கண்டு பலன் பெறுங்கள். அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மனை உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்றால் இந்த காணொளியை லைக் பண்ணுங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று கமெண்ட் செய்து குறைந்தது ஒரு நபருக்காவது ஷேர் பண்ணுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம், எல்லாம் சிவமயம் சிவமயமே. மீண்டும் ஒரு சிறந்த பக்தி தொகுப்பில் உங்களை சந்திக்க வரும் வரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.